பின்வரும் சமன்பாடுகளின் கூம்பு வளைவின் வகையை கண்டறிந்து அவற்றின் மையம், குவியங்கள், முனைகள் மற்றும் இயக்குவரைகள் காண்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இங்கே எக்ஸ் பிளஸ் ஒன்று the whole square divided by hundred plus y minus two the whole square divided by sixty four is equal to ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நடுவில் வந்து என்னது கூட்டல் அடையாளம் இருக்கிற காரணத்தினால இது வந்து என்னது நீள்வட்டம். ஸோ இந்த கூம்பு வளைவின் வகை வந்து என்னது நீள்வட்டம். ஸோ அதுக்கப்புறம் என்னது இந்த வேல்யூ வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. அதன் காரணமாக இதனுடைய நெட்டச்சு வந்து நமக்கு எங்க இருக்குது அப்படின்னா வந்து எக்ஸ் அச்சுக்கு இணை. ஓகே, ஸோ இங்க வந்து என்னது இந்த எக்ஸுக்கு கீழே இது இருக்கிறதுனால, அது இந்த பெரிய நம்பர் இருக்கிறதுனால இது வந்து என்னது எக்ஸ் அச்சுக்கு இணை. ஓகே, ஸோ இதனுடைய பொது வடிவமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து x minus h the whole square divided by a square plus y minus k the whole square divided by b square is equal to ஒன்று அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இங்கே ஏ ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்கு, இங்கே நூறு இருக்குது. அந்த காரணத்தினால ஏ is equal to பத்து. அதுக்கப்புறம் பி ஸ்கொயர் அப்படிங்கிற இடத்துல என்ன இருக்குது, நமக்கு அறுபத்தி நாலு இருக்குது. ஸோ அதனால பி அப்படிங்கிறது என்னது எட்டு. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஃபார்முலாஸ்லாம் எழுதிக்கலாம். ஃபார்முலாஸ் எழுதிக்கிட்டோம் அப்படின்னா வந்து என்னது நமக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மையம் வந்து என்னது நமக்கு ஹெச் கமா கே அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் முனைகள் வந்து என்னது h minus a comma k, அதுக்கப்புறம் h plus a comma k. So இந்த இரண்டு முனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் குவியங்கள் வந்து என்னது நமக்கு h minus c comma k, அதுக்கப்புறம் h plus c comma k. Okay, அதுக்கப்புறம் என்னது இயக்குவரைகள் வந்து என்னது x is equal to h plus a by e comma x is equal to h minus a by e. நம்ம பொதுவாக என்னது h plus or minus a by இன்னு எழுதிக்கலாம். ஓகே, ஆன்சர் எடுத்து போது ரெண்டு ஆன்சர் எழுதிக்கலாம். ஸோ நமக்கு இப்போ என்னெல்லாம் தேவை அப்படின்னா வந்து சி தேவை, அதுக்கப்புறம் இ தேவை, மற்ற எல்லாமே வந்து கிடைச்சிருச்சு. இங்கே வந்து என்னது நமக்கு ஹெச் கமா கே அப்படிங்கிறது என்னது இங்கே எக்ஸ் மைனஸ் ஹெச், இங்கே வந்து என்னது மைனஸ் இல்லை பிளஸ் இருக்குது. அப்போ வந்து என்னது இதை வந்து என்னது எக்ஸ் மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று எழுதுவோம். ஸோ ஹெச்னுடைய வேல்யூ என்னது மைனஸ் ஒன்று, அதுக்கப்புறம் கே வந்து என்னது ரெண்டு. ஓகே, ஸோ இப்போ நமக்கு தேவையான என்னது சி தேவை, சி ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ நமக்கு தெரியும் c square is equal to a square minus b square is equal to a square என்னது நூறு மைனஸ் பி ஸ்கொயர் என்னது அறுபத்தி நாலு. ஸோ நூறுல அறுபத்தி நாலு போச்சு அப்படின்னு என்னது முப்பத்தி ஆறு. ஸோ இதுல இருந்து நமக்கு சி வேல்யூ கிடைச்சிருச்சு. சி ஸ்கொயர் வந்து முப்பத்தாறு இருக்கனால சி வந்து என்னது ஆறு. ஸோ நமக்கு தெரிய வந்து என்னது சி தான் வந்து என்னது ஏஇ.
ஓகே, ஸோ சி வந்து என்னது? ஆறு, ஏ அப்படிங்கிறது என்னது? பத்து. So E so E is equal to ஆறு பை பத்து is equal to மூணு பை அஞ்சு. ஸோ நமக்கு இங்கே ஃபார்முலா என்னது? ஏ பை இ தான் தேவைப்படுது. So A by E is equal to நமக்கு ஏங்கிறது என்னது? பத்து டிவைடட் பை மூணு பை அஞ்சு. ஸோ இந்த அஞ்சு மேலே வந்துச்சு அப்படின்னா என்னது? பத்தால் பெருக்கும்போது ஐம்பது பை மூணு. ஸோ இப்போ வந்து என்னது? நம்ம ஆன்சர்லாம் வந்து எழுதிக்கலாம். இங்கே ஹெச் மைனஸ் ஏ, ஹெச்ங்கிறது என்னது? மைனஸ் ஒன்று, ஏங்கிறது என்னது? பத்து. ஸோ மைனஸ் ஒன்று மைனஸ் பத்து அப்படிங்கிறது என்னது? நமக்கு மைனஸ் பதினொன்று கமா ரெண்டு, கேங்கிறது ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் H plus A, so minus ஒன்று பிளஸ் பத்து அப்படிங்கும்போது என்னது? ஒன்பது கமா இரண்டு. அதுக்கப்புறம் H minus C, so minus ஒன்று மைனஸ் ஆறு அப்படிங்கும்போது நமக்கு என்னது? மைனஸ் ஏழு கமா ரெண்டு. அதுக்கப்புறம் H plus C, so minus ஒன்று பிளஸ் ஆறு அப்படிங்கும்போது என்னது? அஞ்சு கமா இரண்டு. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது? H plus A by E, so H plus A by E, H அப்படிங்கிறது என்னது நமக்கு? மைனஸ் ஒன்று பிளஸ் ஏ பை இங்கிறது என்னது? ஐம்பது பை மூணு. ஸோ நமக்கு என்னது? எல்சிஎம் வந்து மூணு, இங்கே வந்து என்னது? மைனஸ் மூணு பிளஸ் ஐம்பது. ஸோ நமக்கு என்னது? எக்ஸ் is equal to நாற்பத்தி ஏழு பை மூணு. ஸோ இது வந்து ஒன்று. அதுக்கப்புறம் H minus A by E is equal to minus ஒன்று மைனஸ் ஐம்பது பை மூணு. ஸோ this is L C M வந்து என்னது? மூணு, இங்கே மைனஸ் மூணு மைனஸ் ஐம்பது. So X is equal to minus ஐம்பத்தி மூணு பை மூணு. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.